மயிலாடுதுறை பெரியார் தலைமை மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் எச்.எஸ். ஸ்ரீகாந்த் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று தினம் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்ட எச்.எஸ். ஸ்ரீகாந்த் மயிலாடுதுறை அரசு பெரியார் தலைமை மருத்துவமனையில் இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்டு புறநோயாளி பிரிவு, மருந்தகம், குடிநீர் வசதி, கழிப்பறை உள்ளிட்டவை தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தினசரி புறநோயாளிகள் வருகை பதிவேடுகள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வருகை பதிவேடுகள் உள்ளிட்டவைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து புறநோயாளிகள் பிரிவகத்தில் வருகை தந்த பொதுமக்களிடம் முறையாக சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றனவா என்பதனை கேட்டறிந்தார். பின்னர் மருந்து இருப்பு மற்றும் மருந்து விவரங்கள் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அவர்களிடம் கேட்டறிந்தார். இவ்வாய்வின் போது சுகாதாரத்துறை இணை இயக்குநர் மருதவாணன் உடனிருந்தார்.